காதலை இவரை விட யாரும் ஆழமாக அழகாக சொல்லியிருக்க முடியாது. கலைஞர்கள் இவரை வழிபட்டனர். 38 உலக புகழ்பெற்ற நாடகங்கள், 100க்கும் மேற்பட்ட பாடல்கள், கவிதைகள் என இவர் படைப்புகள் கலையுலகிற்கு கிடைத்த அரிதான பொக்கிஷம். இங்கிலாந்தில் ஸ்ட்ராட்ஃபோர்டில் பிறந்த ஷேக்ஸ்பியர் நடிகர், எழுத்தாளர் என கலையுலகை கட்டி ஆண்ட சக்கரவர்த்தி. கிங்ஸ்மென் என்னும் நாடக குழுவையும் நடத்தினார் ஷேக்ஸ்பியர். ஆரம்ப காலங்களில் நகைச்சுவையே இவர் நாடகங்களை அலங்கரித்தது. பின்னர் பார்வையாளர்களின் இதயங்களை பிழியும் கண்ணீர் காவியங்களை மேடையேற்றினார். ரோமியோ ஜூலியட், மெக்பெத், ஒத்தல்லோ போன்ற நாடகங்களை நாம் யாரும் கேள்விப்படாமல் கடந்து வந்திருக்க முடியாது. பள்ளி கல்லூரிகளில் இன்றும் இவைகள் பாடங்களாக அமரத்துவம் பெற்றுவிட்டன. காதலையும் அதன் வலியையும் இத்தனை அழகாக ஒரு இங்கிலாந்து கலைஞன் சொன்னான் என்றால், உலகின் இன்னொரு மூலையில் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கடைசி சொட்டு வளம் வரை உறிஞ்சி எடுத்து தூக்கி எறியப்பட்ட சக்கையாக கிடந்த இந்திய கிராமங்களின் வறுமையை கூட ஒரு கலைஞன் அழகுணர்ச்சியோடு சொல்லி உலக சினிமாக்காரர்களின் கவனத்தை இந்திய திரைப்படங்கள் பக்கம் திருப்பினார். அவர்தான் வங்கத்தில் பிறந்த சத்யஜித் ரே. வங்காளத்தில் ஹரிகர் ராய் என்னும் ஏழை அர்ச்சகரின் குடும்பம் வறுமையால் சின்னாபின்னமாவதை திரையில் செதுக்கியிருப்பார் ரே. படம் பதேர் பாஞ்சாலி. உலக சினிமா கலைஞர்களுக்கு இன்றும் காட்சி அமைப்பில் சந்தேகம் என்றால் புரட்டி பார்க்கும் கலை களஞ்சியம் அது. தேசிய விருது, கான்ஸ் திரைப்பட விருது என பல விருதுகளை பெற்ற இந்த படம் சத்யஜித் ரேயின் முதல் படம் என்றால் மூக்கில் விரல் வைக்க மாட்டீர்களா? தன் வாழ்நாளில் 32 தேசிய விருதுகள், ஆஸ்கார் வாழ்நாள் சாதனையாளர் விருது, பாரத் ரத்னா என விருதுகளுக்கே பெருமை சேர்த்த கலைஞன் ரே. எந்த ஒரு கலைப்படைப்பும் அடித்தட்டு மக்களின் உண்மையான பிரச்சனைகளை பிரதிபலிப்பதாக இருந்தால் மட்டுமே காலம் கடந்தும் நிற்கும். ஷேக்ஸ்பியரின் காதல் கதைகள் மேட்டுக்குடி பெண்களுக்கும் எளிய ஆண்களுக்குமான காதலை சொன்னதென்றால், ரேயின் படங்களில் சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட அடித்தட்டு மக்கள், விதவைகள், முதிர்கன்னிகள்தான் கதாபாத்திரங்கள். எனவேதான் இருவரின் படைப்புகளும் இன்றும் நிற்கின்றன. ஒருவர் நாடக உலகின் முடிசூடா மன்னர், இன்னொருவர் இந்திய சினிமா உலகில் மறைக்க முடியாத ஆளுமை. இவ்விரு சகாப்தங்களும் நம் இதயங்களில் அழுத்தமான முத்திரையை பதித்துவிட்டு மறைந்த தினம் ஏப்ரல் 23.